அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். மரம் என்றால் சும்மா அப்படியே நிற்பது அல்ல, அதுவும் இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. அரச மரத்தின் பெருமைகளை பற்றி வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அரச மரம் மிக உயரமாக வளரும் மரம். சுமார் முப்பது மீட்டர் உயரம் வளரக்கூடியது. இதன் இலை பார்த்தீங்கன்னா கூரிய முனையுடன் கூடிய இதய வடிவம் கொண்டது. இந்து பௌத்த மதங்கள்ல முக்கிய இடம் பெற்றது. போதி மரத்தடியில் புத்தர் ஞானம் பெற்றாரே, அந்த போதி மரம் அரச மரம்தான். திருவாவடுதுறை, திருநல்லம் ஆகிய சிவன் கோயில்கள்ல அரச மரம் தலவிருட்சம். மத்திய அரசால் வழங்கப்படும் மிக உயர்ந்த விருதான பாரத ரத்னா விருது அரச இலை வடிவத்தில்தான் அமைந்துள்ளது. ஆனைமுகத்தான் பிள்ளையாரின் ஆஸ்தான இல்லம் எது? அதுவும் இந்த அரச மரம்தான். ஆற்றங்கரை குளக்கரை ஓரங்கள்ல அரச மரத்தின் அடியில் அவர் வீற்றிருப்பார். குளித்து முடித்ததும் இறைவனை வழிபட வேண்டும் என்பதாலே அக்காலத்தில் அங்கு பிள்ளையார் சிலையை நம் முன்னோர்கள் ஸ்தாபனம் செய்தார்கள். சிந்து சமவெளி முத்திரையில் பல மரங்கள் இருந்தாலும் அரச மரம்தான் அதிகம் காணப்படுவதாக திரு லண்டன் சுவாமிநாதன் அவர்கள் தனது கட்டுரை ஒன்றில் தெரிவித்துள்ளார். நம் முன்னோர்கள் அரச மரத்தை தெய்வமாக வழிபட்டு வந்தார்கள். மரங்களில் நான் அரச மரமாக இருக்கிறேன் என்று கீதையில் கண்ணன் சொல்லியிருக்கிறார். அனைத்து ஹோமங்களுக்கும் அரசமர குச்சிகள் தான் பயன்படுத்தப்படுகின்றன. மூலதோ பிரம்ம ரூபாய மத்தியதோ விஷ்ணு ரூபினே அக்ரத சிவ ரூபாய விருட்ச ராஜயதே நமக. அரச மரத்தின் பெருமைகளை எடுத்துரைக்கும் இந்த ஸ்லோகத்தை சொல்லியபடி அரச மரத்தை வலம் வருவது மரபாக உள்ளது. இதன் பொருள் என்னன்னா, வேர் பகுதியில் பிரம்மா, மத்திய பகுதியில் விஷ்ணு, மேற்பகுதியில் சிவபெருமானும் எழுந்தருளியிருக்கும் அரச மரத்தை வணங்குகிறேன். அரச மரத்தை வடமொழியில் விருட்சராஜன், அஸ்வத்தா, பிப்பலா என்று அழைப்பார்கள். மணமான பெண்கள் அரச மரத்தை வலம் வந்து வழிபட்டால் அம்மரத்தின் காற்று மூலம் கர்ப்பம் தொடர்பான பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால் அது நிவர்த்தியாகும் என்ற நம்பிக்கை உள்ளது.
அரச மரத்தை சுற்றி வந்து அடிவயிற்றை தொட்டு பார்த்தால் என்ற பழமொழி இதிலிருந்துதான் உருவானது. அரச மரத்திற்கு மேலும் பெருமை சேர்த்தவர் திரு வாவேசு ஐயர் என்கிற வரகநேரி வேங்கட சுப்பிரமணிய ஐயர். மகாத்மாவை சந்திக்கும் வாய்ப்பு இவருக்கு கிடைத்த பிறகு அகிம்சாவாதியாக மாறி சுதந்திரத்துக்காக போராடினார். இவர் எழுதிய குளத்தங்கரை அரசமரம் சிறுகதை தமிழில் வெளிவந்த முதல் சிறுகதை. விவேக போதினி என்ற மாத இதழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு செப்டம்பர் அக்டோபர் இதழ்களில் தமிழிலும் ஆங்கிலத்திலும் வெளியானது. குளத்தங்கரையில் இருக்கும் அரசமரம் ஒன்று ருக்மணி என்ற பெண்ணின் கதையை நமக்கு சொல்வது போல படைத்திருப்பார். நீண்ட காலமாக ஒரே இடத்தில் இருக்கும் அரசமரம் அது கடந்து வந்த நாட்களில் ஏராளமான மனிதர்களை பார்த்திருக்கும். அதில் குறிப்பிட்ட ஒரு பெண்ணின் வாழ்க்கையை பற்றி அதுவே சொன்னால் எப்படி இருக்கும்? வித்தியாசமான சிந்தனையால் அரச மரத்தின் பெருமைக்கு மேலும் பெருமை சேர்க்கும் விதமாக படைத்துள்ளார். இப்படிப்பட்ட தனது படைப்புகளால் நவீன சிறுகதையின் தந்தை என்று அவர் போற்றப்படுகிறார். நம் முன்னோர்கள் அரசமர இலையை மருந்தாக பயன்படுத்தினர். மிகச்சிறந்த ஆயுர்வேத மருந்தாகவும் பயன்படுகிறது. சர்க்கரை நோய் உள்ளிட்ட பல வகை நோய்களுக்கு மருந்தாக அரச இலை மற்றும் அதன் காய்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா அரச மரத்தின் பெருமைகளை? சோ இவ்வளவு பெருமை வாய்ந்த அரச மரத்தை நட்டு வளர்த்து நாமும் மற்றவர்களும் பயன்பெறும்படி செய்வோம். மரம் வளர்ப்போம், மனிதம் காப்போம். நன்றி.